வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் நான்கு. வீட்டு நடையிலே கிடந்த பாதரட்சைகளை அவசரமாக கால்களில் திணித்து கொண்டு சதாசிவம் வண்டியில் ஏறி உட்கார்ந்தான். கணவனை பின் தொடர்ந்தபடி உள்ளிருந்து வந்த பங்கஜம் கதவருகில் வந்து நின்றாள். நிலத்திற்கு எரு வாங்க அயலூர் சந்தைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான் அவன். பூர்ண கர்ப்பிணியான தன்னை கணவன் தனியே விட்டு வெளியூர் செல்வது பங்கஜத்திற்கு மனக்கலக்கத்தை க உண்டு பண்ணியிருந்தது. அவன் எப்போது வருவான்? வர தாமதாகுமா தாமதமாகுமா? விரைவில் வர இயலுமா என்பன போன்ற பல கேள்விகளையும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவள் துடித்து கொண்டிருந்தாள். ஆனால் அது சமயம் அவனிடம் ஒரு வார்த்தை கூட பேச அவளுக்கு பயமாக இருந்தது. சந்தைக்கு புறப்பட தேவையான பணம் இருக்கவில்லை என்று சதாசிவம் அன்று காலையிலிருந்து ஒரே கோபமாக இருந்தான். மனைவியிடம் பல தடவைகள் வீணாக எரிந்து விழுந்தான். பெரிய நாயகியோடு கடுமையாக வார்த்தையாடினான். வேலைக்காரர்களை காரணமின்றி கடிந்து கொண்டான். அவன் வெளியூருக்கு சீக்கிரம் புறப்பட்டு சென்றுவிட்டால் போதும் என அவர்கள் அனைவரும் எண்ணும்படி அவன் வீட்டை இரண்டு படுத்தி விட்டிருந்தான். பணம் என்ற பிரச்சனை தங்கள் இல்லற வாழ்வை மிகவும் பாழாக்கி கொண்டு வருவதை பங்கஜம் அறியாமல் இல்லை. ஆனால் அதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. கல்யாணத்தின் போது தன் தந்தை செய்து போட்டிருந்த இரண்டொரு நகைகளையும் வீட்டு செலவிற்காக அவள் தன் கணவனிடம் கழட்டி கொடுத்து விட்டிருந்தாள். பிறந்த வீட்டிலே வாழ்ந்து வந்த ஆடம்பரமான வாழ்க்கை புக்ககத்திற்கு கட்டி வராது என்று உணர்ந்து கொண்டு அதை அறவே மறந்து விட்டிருந்தாள். கணவனது பொருளாதார நிலை உயர வேண்டும் என்ற எண்ணத்துடன் தன் உடல் அயற்சியையும் கலப்பையும் பொருட்படுத்தாது வீட்டு வேலைகளை செலி சலிப்பின்றி சதா செய்து கொண்டுதான் இருந்தாள். பங்கஜம் இவ்வாறு பல வழிகளிலும் முயற்சித்தும் பலன் பயன் இருக்கவில்லை. பணத்தின் தேவை என்பது அவர்களது வாழ்விலே அடிக்கடி தோன்றிக் கொண்டுதான் இருந்தது. தேவை வந்து குறுக்கிடும் பொழுதெல்லாம் சதாசிவம் கருணையற்ற மனிதனாக மாறி வார்த்தைகளாலும் செயல்களாலும் அவளை இம்சை செய்து கொண்டிருந்தான். இப்படிப்பட்ட இல்வாழ்க்கையை விட மரணமே மேலானது என அவள் எண்ணி உள்ளம் நைந்து உருகி வருந்தும் சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருந்தன. வண்டிக்குள் சௌகரியமாக உட்கார்ந்ததும் குறுக்கு கம்பியை எடுத்து செருகிவிட்டு சதாசிவம் தொண்டையை கனைத்தான். சிந்தையின் சிந்தனையினின்று விடுபட்டு விழித்து கொண்ட பங்கஜம் ஆவலுடன் அவன் பக்கம் திரும்பி பார்த்தாள். விரைவில் வந்துவிடுகிறேன், உன் உடம்பை கவனித்துக்கொள் என்று ஏதேனும் கட்டாயம் கூறுவான். வெளியூருக்கு செல்லும் முன் அவ்வளவாவது சொல்வா சொல்லாது போவானா என தனக்குள்ளே எண்ணி அவள் ஏக்கத்துடன் அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். சதாசிவம் வண்டியில் நின்று தலையை நீட்டி உரத்த குரலில், கூழை பசி இரண்டு நாளா தீனி சரியாகவே திங்க மாட்டேங்குது, வைத்தியருக்கு உடனே ஆள் அனுப்பி சட்டுன்னு வந்து கவனிக்க செய்யுங்க என்று பெரிய நாயகிக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்துவிட்டு முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டான். மறுகணம் வண்டி புறப்பட்டு விரைவாக தெருக்கோடியை அடைந்து மறைந்து விட்டது. கதவை தாளிட்டு கொண்டு உள்ளே வந்த பங்கஜத்திற்கு துக்கம் தாள முடியவில்லை. தாழ்வா தாழ்வாரத்தில் இருந்த தூணை ஆதரவாக பிடித்து கொண்டு அவள் தன் கண்ணீரை கட்டுப்படுத்த இயலாது விசும்பி விசும்பி அழுதாள். முற்றத்து தரையை வேகமாக பெருக்கி சுத்தப்படுத்தி கொண்டிருந்த பெரிய நாயகி கோபத்துடன் துடைப்பத்தை வீசி அப்பால் போட்டுவிட்டு கையை கழுவி கொண்டாள். புடவை தலைப்பிலே கையை துடைத்து கொண்டு தாழ்வாரத்திற்குள் ஓடி வந்தாள். என்னத்துக்கு இப்படி நீ அழுணுமா என்று அவள் அதட்டினாள். ஒன்றுமில்லை அத்தை, கூழை பசு மேலே இருக்கிற அக்கறை கூட அவருக்கு என் மேலே இல்லையேன்னு நினைச்சா என் மனசு வெடிச்சு போகிறது. எனக்கு இந்த உலகத்திலே யார் இருக்கிறார்கள்? அப்பாவும் அம்மாவும் இல்லாத அனாதை பெண் நான். இந்த சமயத்திலே ஆதரவாக ஒரு வார்த்தை சொல்லக்கூட அவருக்கு மனசு இல்லையே. அதை நினைக்கும் போது என்று மேலே கூற முடியாது விசும்பினாள். பெரிய நாயகி கோபத்துடன் பற்களை கடித்தாள். போடி பைத்தியக்காரி, உன் புருஷன் குணத்தை இப்போதான் புதுசாக கண்டவள் போல் அழுகிறியே. கூழை பசு கன்று போட்டாக்கா சந்தையில விற்று பணமாக்கலாம். நீ குழந்தை பெற்றால் சதாசிவத்திற்கு இன்னும் வீண் செலவல்லவா வந்து சேரும். உனக்கும் பசுவுக்கும் உள்ள வித்தியாசம் இப்போவாவது தெரிஞ்சதா என்று சுட சுட கேட்டாள். கண்ணீரை துடைத்து கொண்டு பங்கஜம் அவளை வெறித்து பார்த்தாள். பெரிய நாயகி கூறிய வார்த்தைகளில் ததும்பி நின்ற உண்மை அவளுக்கு மிக்க கசப்பாக தான் இருந்தது. தானும் தனது குழந்தையும் கணவனுக்கு பெரும் பாரமாகிவிட்டதை எண்ணிய மாத்திரம் அவள் உள்ளம் துயரத்திலே மூழ்கியது. அத்தை, இந்த குழந்தையுடன் நான் இறந்துவிட்டால் கூட மேல் எனக்கு இந்த உலகத்திலேயே வாழ வேணும் என்ற ஆசை சிறிதும் இல்லை என்று கூறிவிட்டு மறுபடியும் விம்மினாள். அதை கண்டு மனம் கசிந்து போன பெரிய நாயகி, பங்கஜம், நீ எதுக்காக வருத்தப்பட்டுக்கிற? அவன் குணம்தான் தெரிந்து கிடக்குதே தெரிஞ்சு கிடக்குதே, விட்டு தள்ளு. அவன் உன்னை கவனிக்காட்டி நாங்கள் இல்லையா கவனிச்சிக்க என்று தனிவான குரலில் வினவினாள். கண்ணீரை துடைத்து கொண்டு சிறிது நேரம் பங்கஜம் மௌனமாக இருந்தாள். பிறகு தனக்குள்ளே ஏதோ நினைத்து கொண்டவள் போல் மெல்ல சிரித்தாள். அத்தை, இவரை கட்டி கொண்டதும் ஊருக்கு புறப்படும் போது என் அக்கா ஜெகதா சொன்ன வார்த்தைகள் இப்போ எனக்கு நினைவுக்கு வருகிறது. அன்றைக்கு எனக்கு அவங்க மேலே ரொம்ப கோபம் ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கு அது எவ்வளவு உண்மை என்று நன்றாக விளங்குகிறது. என் அக்கா சொன்னாங்க, அழகும் இளமையை மட்டும் வாழ்க்கையில் இருந்துவிட்டால் போதாது, பணமும் வேண்டும் என்கிறதை உணர்கிற காலம் வரும். அப்போ ஜெகதா ஞாபகம் உனக்கு ஏற்படும் என்றார்கள். அவர்கள் வார்த்தைகள் இவ்வளவு விரைவில் பலித்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை என்று கூறிவிட்டு துக்கம் தாளாது கண்ணீர் உகுத்தாள். என்னவோ அக்கா தங்கச்சிகள் போட்டுக்கிற சண்டை, அதையெல்லாம் பற்றி இப்போ ஏன் நினச்சி வேதனைப்படுகிற? எழுந்திருந்து முகத்தை கழுவிக்கிட்டு சாப்பிடவா நேரமாகுது என்று சமாதானப்படுத்தினாள் பெரிய நாயகி. இல்லை அத்தை, அப்போ திரும்பி நான் ஒரு வார்த்தை அக்கா கிட்ட எதிர்த்து சொன்னேன். அப்படி ஒரு சமயம் வந்தாலும் உங்ககிட்ட நான் உதவிக்கு ஒரு காலமும் வரமாட்டேன் என்று வீராப்பாக பேசினேன். பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாமல் பதட்டமாக பேசினதற்கு கடவுள் எனக்கு தக்க தண்டனையை கொடுத்து விட்டார். வீட்டிலே இல்லாமையானால் கஷ்டம் ஏற்படும் போதெல்லாம் அக்காவுக்கு ஒரு காகிதம் எழுதி கொஞ்சம் பணம் கேட்டு வரவழைக்கலாம் என்று எனக்கு ஆசை தோன்றது உண்டு. ஆனால் அதே சமயம் அக்கா உதவியை கேட்பதாவது கேட்பதான்னு ரோஷமாகவும் இருக்கு. உடனே பேசாமல் இருந்து விடுகிறேன். நாளைக்கு எனக்கு நடக்க போகும் பிரசவத்திற்கு மருத்துவ தாதிக்கு கொடுக்க கூட கையில் ஒரு செம்பு தம்படி இல்லை அத்தை. இதையெல்லாம் நினைச்சு பார்த்தால் என்று துக்கத்துடன் மேலே பேச முடியாது திணறினாள் பங்கஜம். உன் பிரசவத்திற்கு கூட்டி போக உன் அக்கா வந்தாலும் வருவா, அதனாலே நீ கவலைப்படாம எழுந்து சாப்பிடு என்றாள் பெரிய நாயகி. அக்கா வருவாங்களா? அவளுக்கு இது விஷயமே நான் தெரியப்படுத்தலையே என்ற அதிசயத்துடன் கேட்ட பங்கஜம் எழுந்திருந்தாள். தாயாரும் தகப்பனாரும் இல்லை என்றால் அக்காவாவது சமயத்திற்கு வந்து செய்ய வேண்டியதை செய்ய வேணாமா? உன் புருஷனுக்கு இதெல்லாம் பற்றி அக்கறை ஏது? ஆனால் நான் வழக்கத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு உன் அக்காவுக்கு ஒரு கடுதாசி எழுதி போட ஏற்பாடு செய்தேன். அதனாலே அவ கட்டாயம் புறப்பட்டு வருவான்னு எனக்கு தெரியும் என்றாள் பெரிய நாயகி பெருமையுடன். ஐயோ அத்தை, என்ன காரியம் செய்து விட்டீங்க? என்னை கேட்காம அக்காவுக்கு எழுதி போட்டுட்டீங்களே. உங்களுக்கு எங்கள் ஜெகதா சங்கதியே தெரியாது. செய்கிறது செய்துவிட்டு சமயத்தில் இடிச்சு காட்டுவாங்க என்று அரற்றினாள் பங்கஜம். அதுக்கு பெரிய நாயகி அலட்சியமாக சொல் குற்றினாள். சமயத்திற்கு வந்து உதவி செய்ய அக்கா வேணும். உண்மையை எடுத்து சொன்னா ஆகாதான்னு பார்த்தா ஆகாதான்னு பார்த்தா முடியுமா? ஏன் வீணாக கவலைப்படுகிறேன்? இன்னைக்கோ நாளைக்கோ அவள் வரப்போகிறாள். வந்ததும் உன்னை உடனே தன்னோடு கூட்டி கொண்டு போகப் போகிறாள். குழந்தை பிறந்ததும் நாலைந்து மாசமாவது நீ அங்கே அவளோடு நிம்மதியாக இருந்துவிட்டு பிறகு மெல்ல வந்தா போதும் என்று உபதேசித்தாள். இதையெல்லாம் கேட்டு பங்கஜத்தின் மனம் சமாதானம் அடையவில்லை. ஜெகதாவின் வருகை அவளுக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. தொலைவிலே மகரத்திலே வசிக்கும் அக்கா தங்கை சௌக்கியமாக வாழ்வதாக இதுவரை எண்ணிக்கொண்டிருக்கிறாள். நேரில் வந்து பார்க்கையில் அவளுக்கு உண்மை தெரிந்துவிடும். நான் முன்பே கூறினேன், இப்போது என்ன ஆயிற்று பார்த்தியா என்று சுட்டி காட்டி பேச அவளுக்கு ஒரு சந்தர்ப்பம் அல்லவா வந்து வாய்த்துவிடும். இந்த அத்தை சொல்லாமல் கொள்ளாமல் என்ன காரியம் செய்துவிட்டார்கள் என்று பலவும் எண்ணி கவலைப்படலானாள். பங்கஜத்தை நீண்ட நாட்கள் கவலையிலே அல்லுலுற செய்யாது அடுத்த நாளே ஜெகதா வந்து சேர்ந்தாள். விடிந்ததும் விடியாததுமாக வாசலிலே வந்து நின்ற குதிரை வண்டியை கண்டதுமே பங்கஜத்திற்கு தனது சகோதரி வந்துவிட்டாள் என்று விஷயம் விளங்கிவிட்டது.
ஏனம்மா பங்கஜம், கொஞ்சம் முன்னாடியே ஒரு கடுதாசி போட்டிருக்க கூடாதா? காரியத்தை கே கொட்டு வாயிலை வச்சுக்கிட்டு எழுதியிருக்கிறியே என்று வண்டியில் இருந்தபடியே இறைந்து கேட்டுக்கொண்டு ஜெகதா இறங்கினாள். அக்கம் பக்கத்தவர்கள் எல்லோரும் வாசலில் வந்து வேடிக்கை பார்ப்பதை அறிந்த பங்கஜம் வெட்கத்துடன் வாங்க உள்ள, பிறகு பேசலாம் என்று தன் சகோதரியை வரவேற்றாள். உள்ளே நுழைந்தவுடன் ஜெகதா தன் மூக்கு கண்ணாடியை மூக்கின் மீது சரிப்படுத்தி கொண்டு சுற்றிலும் ஒரு முறை கண்ணால் ஆராய்ந்தாள். என்னம்மா பங்கஜம், இந்த வீட்டிலே சௌகரியமாக பிரசவத்தை நடத்த ஒரு கூட ஒரு அறை கூட இருக்காது போலிருக்கிறதே. இந்த சமாச்சாரத்தை முன்னாடியே எழுதி போட்டிருந்தால் மேலே ஒரு மாடி வீட்டை காலி பண்ண சொல்லி கோர்ட் வரைக்குமாவது போயிருப்பேன். எங்கள் குழந்தை பிரசவத்திற்கு வரப்போகிறாள், கொஞ்சம் வீட்டை காலி பண்ணி கொடுங்க என்று அந்த முதலியாரை நூறு தடவைகள் கேட்டுக்கொண்டேன். அந்த பாவி முடியாதுன்னு சொல்லிவிட்டான். நான் இருக்கிற வீட்டிலே சௌகரியம் பத்தாதுன்னு உனக்கு தெரியுமே. சரி, பிரசவத்தை மருமகன் வீட்டிலே தக்க மருத்துவர் வச்சு நடத்தி விட்டால் போகுதுன்னு நான் எல்லா ஏற்பாடுகளோடையும் கிளம்பி வந்திருக்கிறேன். இங்கே என்னடானா எங்கு பார்த்தாலும் நெல்லு முட்டையும் வைக்கோலும் சாணியமா ரொம்ப அசிங்கமாக இருக்கிறதே. நீ படித்த படிப்பு என்ன? இப்போ வீட்டை வச்சிருக்கிற லட்சணம் என்ன? சேச்சே, நல்லாவா இல்லை, நல்லாவே இல்லை என்று வந்ததும் வராதுமாக தனது அதிருப்தியை தெரிவித்தாள். பங்கஜத்திற்கு இதை கேட்டதும் திகில் அதிகரித்தது. ஜெகதா தங்களுடன் சில மாதங்கள் அங்கே தங்கியிருக்க வந்திருப்பதை அறிந்ததும் அவளது கவலைகள் பன்மடங்காக பெருகின. அக்காவின் டாம்பிக குணத்திற்கும் தன் கணவனின் கருமித்தனத்திற்கும் சிறிதும் பொருந்தி வராதே என்று எண்ணி அவள் கலங்கி போனாள். கிராமத்து வீடுகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். சோஃபாவுக்கும் நாற்காலிக்கும் நாங்கள் எங்கே போவோம் என்று சிரித்து மழுப்பினாள் தங்கை பதிலுக்கு. அத்துடன் ஜெகதா ஓய்ந்து விடவில்லை. தங்கையை ஏற இறங்க ஒரு முறை கூர்ந்து கவனித்துவிட்டு, கல்யாணத்தின் போது அப்பா போட்டிருந்த புதிய செயின் எங்கே? உன் கழுத்திலே காணவில்லையாதே? தங்க வளையல்களை கழட்டி வைத்துவிட்டு கண்ணாடி வளையல்களை போட்டுக்கிட்டு இதென்ன அலங்காரம் என்று விடாது மேலும் மேலும் கேட்டாள். தன் நகைகள் யாவும் வீட்டு செலவிற்கும் கடனுக்கும் போய்விட்டன என்ற உண்மையை ஜெகதாவிடம் ஒப்புக்கொள்ள இஷ்டமில்லை. இவருக்கு நகைகள் போட்டு கொண்டாலே பிடிக்காது, வீண் டம்பம் என்று பரிகசிக்கிறார். அதனால் கழற்றி உள்ளே பெட்டியில் வைத்திருக்கின்றேன் என்று கூறிவிட்டு தன்னுடன் இந்த கூற்றை ஒத்துக்கொள்ளும்படி பெரிய நாயகிக்கும் கண்களால் ஜாடை செய்தாள் பங்கஜம். அக்கா பாடு தங்கை பாடு, இருவரும் வேண்டிய அளவு பொய்யை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளட்டும், இடையே நமக்கு ஏன் வம்பு என்று வம்பு வம்பு ஏன் என்ற ஹோதாவில் பெரிய நாயகியும் பங்கஜமும் கூறியதை கேட்டுக்கொண்டு குறுக்கே ஒன்று சொல்லாது மௌனமாக இருந்துவிட்டாள்.
இரண்டு தினங்கள் சென்றன. சந்தையில் சந்தையில் நின்று திரும்பி வந்த சதாசிவம் கூடத்திற்குள் நுழைந்ததும் திடுக்கிட்டு போனான். சுவர் ஓரமாக கிடந்த பெஞ்சில் ட்ரங்கு பெட்டிகளும் ஒரு படுக்கையும் வைத்திருந்ததை கண்டான். நிலத்திற்கு வேண்டிய எரு கூட வாங்க பணம் இல்லாது தான் திண்டாடி கொண்டிருக்கிறேன். அழைக்காத விருந்தாளியாக யாரோ தன் வீட்டிற்கு வந்திருப்பதை காண அவனுக்கு கோபம் பொங்கி கொண்டு வந்தது. சட்டையை கழற்றி ஆணியில் மாட்டிவிட்டு கை கழுவ முற்றத்திற்கு வந்தான். முற்றத்திலே கிடந்த காப்பி பாத்திரங்களை கண்டதும் அவனது கோபம் எல்லை கடந்து போயிற்று. பங்கஜம், இங்கே வா என்று கூடத்தில் இருந்தபடியே உரத்த குரலில் உருமினான் அவன். தோட்டத்திலே துணி துவைத்து கொண்டு நின்ற பங்கஜம் அதை கேட்டதும் நடுநடுங்கி போய் ஓட்டமும் நடையுமாக வந்து நின்றாள். அப்பொழுதுதான் அவளுக்கு தன் கணவன் சந்தையிலிருந்து திரும்பி வந்தது தெரியும். எப்போ வீட்டை விட்டு ஒழிவான்னு இரண்டு பேரும் காத்திருந்தீங்களா? இந்த வீட்டில் காப்பி பலகாரம் என்கிற பேச்சே கூடாதுன்னு தான் நான் சொல்லியிருந்தும் இப்படி திருட்டுத்தனமாக எவ்வளோ நாளாக நீங்கள் ரெண்டு பேரும் அக்கிரமம் பண்ணுறீங்க பண்ணிக்கிறீங்க என்று உச்சஸ்தாயில் அதட்டினான். ஊரிலிருந்து அக்கா வந்திருக்காங்க, அவங்களுக்காக இரண்டு நாளாக அத்தை காப்பி பலகாரம் செய்கிறாங்க. நீங்கள் இப்படி சத்தம் போட்டு பேசாதீங்க, அவங்க காதிலை பட்டால் ரொம்ப பொல்லாப்பாயிடும் என்று பங்கஜம் கெஞ்சாத குறையாக மொழிந்தாள். சகோதரியின் காதுகளில் எங்கே கணவன் கூறியவைகள் விழுந்து விடுமோ என்ற அச்சத்தில் அவளது உடல் நடுங்கியது. அழியாத வீட்டிற்குள்ளே நுழைந்திருக்கிற விருந்தாளி உங்கள் அக்கா தானே? பெரிய மனுஷன் பெஞ்சாதி இல்லையா? காலையிலே காப்பி குடிக்காட்டி அவளுக்கு தலைவலி வந்துடும். அப்படி சொல்லு சங்கதியை என்று ஏளனமாக பேசி கை பற்களை கோபத்துடன் கடித்தான் அவன். ஊரிலிருந்து வரும்போதே வரும்போது அவ அவங்களே காப்பி பொடி சர்க்கரை எல்லாம் கையோடு கொண்டு வந்தாங்க. பிரசவம் முடிஞ்சதும் போய் விடுவாங்க. அதனாலே என்று குடிக்க முடிக்க முடியாது பங்கஜம் நிறுத்தினாள். அவமானத்தினால் அவள் முகம் முழுவதும் சிவந்து போயிற்று. துக்கத்தினால் அவளுக்கு அழுகை வந்தது. பிரசவத்திற்கு உதவி செய்ய நான் உன் அக்காவை அழைக்கவில்லையே. என்னை கேட்காமல் இங்கே அவளுக்கு என்ன உரிமை இருக்கிறது? விருந்தாளிகளை வச்சு படைக்க இங்கே கொட்டியா கிடைக்கிறது? உன் அப்பனை கடனாளியாக்கினாள் உங்கள் அக்கா, இப்போ என்னையும் கடனாளியாக்க வந்திருக்கிறாளா என்று இறைந்து கத்தினான் அவன். ஐயோ, நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம், நானா ஏதாவது சொல்லி அவங்களை ஊருக்கு அனுப்பிவிடுகிறேன். எனக்காக ஒரு நாள் பொறுத்துக்குங்க என்று கண்ணீர் வழிய புலம்பினாள் பங்கஜம். என் மனைவியை கவனித்துக்கொள்ள எனக்கு தெரியும். இங்கே உதவிக்கு யாரும் தேவையில்லை. உடனே இன்று இரவு உன் அக்காவை ஊருக்கு அனுப்பிவிட்டு மறுவேலை பார். இல்லாவிட்டால் நான் பொல்லாதவனாக இருப்பேன் என்று கடும் உத்தரவு போட்டுவிட்டு சதாசிவம் காலை ஆகாரம் கூட சாப்பிடாது கோபமாக வெளியே சென்று விட்டான். அக்காவுக்கு என்ன சொன்னால் நம்புவாள்? எதை சொல்லி அவளை இங்கிருந்து ஊருக்கு அனுப்ப முடியும் என்று பலவிதமாக தனக்குள்ளே எண்ணி குழம்பிய பங்கஜம் காலடி ஓசை கேட்டு திரும்பி பார்த்தாள். வில்லில் நின்று விடுபட்ட அம்பு போல் பாய்ச்சல் வேகத்தில் கூடத்திற்குள் நுழைந்த ஜெகதா தரதரவென்று ஆத்திரத்துடன் பெட்டிகளை பெஞ்சியில் நின்று தூக்கி தரையில் ஒன்றன் பின் ஒன்றாக வைத்தாள். முற்றத்தில் கிடந்த வெள்ளி கூஜாவை பாய்ந்தோடி எடுத்து மூடியை போட்டு திருகிக் கொண்டு, டேய் குப்பா, ஸ்டேஷனுக்கு போக ஒரு மாட்டு வண்டி கொண்டு வா சீக்கிரம் என்று கிரீச்சிட்டு கத்தினாள். அக்கா காதுகளில் கணவன் வார்த்தைகள் கேட்டுவிட்டன. அதனால் கோபித்து கொண்டு விட்டாள் என்பதை விரைவில் ஊகித்து கொண்ட பங்கஜம் கலவரத்துடன் அக்கா என்று சமாதானம் கூற அழைத்தாள். பங்கஜம், போதும், உன் வீட்டிற்கு நான் வந்ததற்கு தக்க பரிசு கிடைச்சிடுச்சு. நீ எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம். உன் புருஷன் சொன்னது எல்லாவற்றையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். அப்பா செத்த போது உன் புருஷன் வந்து காரியங்களை நடத்தினதை கண்டு அவன் மேலே கொண்டிருந்த அபிப்பிராயத்தை மாற்றிக்கொண்டேன். நல்ல பையனை நினைச்சு ஏமாந்து போனேன். ஒரு புருஷன் எப்படிப்பட்ட அயோக்கியன்னு இப்போதான் தெரிகிறது. உட்கார்ந்து தின்னு என் அப்பன் குடும்பத்தை கெடுத்தேனாமே. எத்தனை தைரியம் அவனுக்கு என்னை அப்படி பேச. என் மூஞ்சிக்கு எதிரே சொல்லியிருந்தா அவனை நான் சும்மா விட்டிருக்க மாட்டேன் என்று ஆவேசம் பிடித்தவள் போல் நெஞ்சு படபடக்க முகத்தில் வியர்வை அரும்ப உணர்ச்சி வசத்திலே வார்த்தைகள் தடுமாற மூச்சு திணற கத்தினாள் ஜெகதா. பங்கஜம் தன் இரு கரங்களாலும் தலையை பிடித்து கொண்டாள். அக்கா, என் புருஷன் சங்கதி தான் உங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியுமே. அப்படி இருந்தும் நீங்கள் புறப்பட்டு இங்கே வந்தது தப்பு என்றாள் தன் துயரத்தை சிரமப்பட்டு அடக்கி கொண்டு. இதை கேட்டதும் ஜெகதாவின் கோபம் பன் பன்மடங்காக பெ பெருகிவிட்டது. அழைக்காம ஒன்றும் உன் வீட்டிற்கு நான் வந்து விடவில்லை. உன் அத்தையின் கடிதத்தை பார்த்துவிட்டு கர்ப்பிணி பெண் என்ன கஷ்டப்படுகிறாளோன்னு ஆதங்கப்பட்டு நான் வந்தேன். வெறும் கையோடு வந்துவிடவில்லை. உனக்கும் குழந்தைக்கும் வேண்டிய துணிமணிகள் மருந்துகளை எல்லாம் பெட்டி நிறைய அமுக்கி எடுத்துக்கொண்டு தான் வந்தேன். நீ எப்பவும் நன்றி கெட்ட பெண். உனக்கு அக்கான்னு விசுவாசமே கிடையாது. கழுத்திலே கட்டின தாலியையும் பிடுங்கி விற்று தின்கிற இந்த தரித்திரம் பிடிச்ச புருஷன்தான் உனக்கு பெருசாக போயிட்டான். வருந்தி கூப்பிட்டா கூட உன் வீட்டுக்குள்ளே எண்ணி அடியெடுத்து கை வை அடியெடுத்து வைக்க மாட்டேன் என்று கர்ஜித்தாள் சகோதரி. பங்கஜத்தினால் அவளது வார்த்தைகளை கேட்டு சகிக்க முடியவில்லை. வேண்டாம் அக்கா, நீங்கள் என் வீட்டுக்கு வரவே வேண்டாம். நான் செத்தாலும் நீங்கள் என் பிணத்தை பார்க்க கூட வர வேண்டாம் என்று கூறிவிட்டு அழுது கொண்டே சமையலறைக்குள் சென்று உட்கார்ந்து கொண்டாள். இடையே பெரிய நாயகி எவ்வளவோ சமாதானம் செய்தும் ஜெகதா அந்த வீட்டிலே அதற்கு மேல் ஒரு கணம் கூட தங்க மனமின்றி தனது பெட்டி படுக்கை சகிதம் ஊருக்கு புறப்பட்டு விட்டாள். ஒரு வார காலம் சென்றது. அவசர நிமித்தம் பக்கத்து ஊருக்கு காரியமாக சென்று சென்றிருந்த சதாசிவம் வீடு திரும்ப முன் பலத்த மழை ஒன்று கொட்ட துவங்கியது. அத்துடன் அண்ட சராசரமெல்லாம் கோரமாக வீசத் தொடங்கியது.
பிரசவ வேதனை ஒரு பக்கமும் கணவனை காணவில்லையே என்ற கவலை ஒரு புறமும் வாட்ட நெருப்பிலிட்ட புழுவாக பங்கஜம் துடித்து கொண்டிருந்தாள். முதல் நாள் பகல் ஆரம்பித்த பேய் காற்று மறுநாள் விடியற்கால சமயம்தான் ஒரு வழியாக ஓய்ந்தது. புயல் ஓய்ந்து லேசாக மழை தூறிக்கொண்டிருந்தது. விடியற்கால சமயம் பங்கஜம் ஒரு ஆண் குழந்தைக்கு தாயானாள். பெரிய நாயகி தன் அருகே கொண்டு வந்து கிடத்திய தன் அருமை மகனை பங்கஜம் மார்புடன் அணைத்து கொண்டாள். அவளது கண்களில் கண்ணீர் வெள்ளமாக வழிந்தோடியது. அத்தை, இப்போது எங்கள் அப்பா மட்டும் உயிரோடு இருந்தால் பேரனை பார்த்து எவ்வளோ சந்தோஷப்படுவார் தெரியுமா அத்தை? இவனுக்கு நான் ஆனந்தன் என்று பெயர் வைக்கப் போகிறேன். இவன் பிறந்த பிறகாவது என் வாழ்விலே கஷ்டம் நீங்கி ஆனந்தம் ஏற்படாதா என்ற நம்பிக்கையால் இவனுக்கு நான் அந்த பெயர் வைக்கிறேன் என்று உணர்ச்சி பொங்க கூறினாள். அது சமயம் வாயிற்கதவு இடிபடும் ஓசை கேட்டு பெரிய நாயகி விரைந்து சென்று கதவை திறந்தாள். நனைந்து சேறு படிந்த உடையும் அலங்கோலமான சிகையுமாக உள்ளே வந்த சதாசிவம் பித்து பிடித்தவன் போல் கட்டிலின் மீது உட்கார்ந்து கொண்டான். ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று பெரிய நாயகி தெரிவித்த பொழுது சந்தோஷம், இனி குறைச்சல் என்ன என்று கூறிவிட்டு உரக்க சிரித்தான். விஷயம் புரியாத பெரிய நாயகி அவனை வெறித்து பார்த்துவிட்டு திகிலுடன் உள்ளே சென்று விட்டாள். தன் வரவால் தாயாருக்கு எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுத்த ஆனந்தன் அதே சமயம் தன் தந்தைக்கு சமாளிக்க முடியாத பெரும் துரதிருஷ்டத்தை கொடுத்திருந்தான். ஒரு நாள் முழுவதும் கோரமாக வீசிய கொடும் காற்றினால் சதாசிவத்தின் பத் பத்து ஏக்கர் வாழை பயிர் முழுவதும் பூவும் பிஞ்சுகளுமாக குலைகளுடன் ஒடிந்து சாய்ந்து பாழாகி கிடந்தது.